தரித்திரம் நீங்கி என்னோட குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கணும்னா நான் என்னங்க செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி சோ பிளஸ்ஸிங் அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டதனுடைய சக்தியை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும் எப்படின்னு ஆசீர்வாதம் பெறுறது இறைவன் கிட்ட இருந்து அன்பின் ஸ்வரூபமா மாறுறது என்ன இன்னொருத்த என்னை அடிச்சாலும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அன்பின் சொரூபம் கிடையாது பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன் ஒருத்தவங்களோட மனசை விடுதலை நீங்க செய்ய வைக்கிறீங்க ஒருத்தங்களை ஹெல்ப் பண்றீங்க ஒருத்தங்க மன அழுத்தத்துல இருந்து வெளிவரதுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்கன்னா தரித்திரம் நீங்கும் நீங்கள் விளக்கை ஏற்றி வழிபட்டு கொண்டே வரும்போது அதிகமாக வீட்டில் தீபம் ஏற்றும் போது உங்களது தரித்திரம் உங்களை விட்டு விலகும் நான் மணிகண்டன் இருந்து பேசுகிறேன் ஷார்ட் வீடியோ போட சொல்லியிருக்கீங்க இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி வீடியோ உங்கள் வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கேன் கண்டினியூவாக பார்க்குறேன் உங்கள் நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அதே மாதிரி காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் அவர் பேரை சொன்னாலே உடம்புலாம் ஒரு மாதிரி ஆகுது அவருடைய அருள் அவருடைய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு உண்மையிலே இருக்குங்கிறது என்னால் உணர முடியுது அது எப் சொல்லலாமா இல்லைன்னு தெரியல எனக்கு ஒரு நாள் ஹார்ட் குள்ளே வந்து இதே இதுக்குள்ளே லைட்டாக ஒரு வழி இருந்தது நான் குழந்தைங்களோட விளையாட்டு இருக்கும்போது வேலையில் டியூட்டியில் இருக்கும்போது இருந்தே இருந்தது எனக்கு வீட்டுக்கு வந்து சரி உட்காந்துட்டு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு குழந்தைங்களோட விளையாடிட்டு இருந்தால் பார்த்துக்கிட்டே என்னை அறியாமலே நான் குருவே சரணம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் இப்போ யூஸ்ட் ஆகிடுச்சு எனக்கு ஸோ அது மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது அது உடனே எனக்கு அது அந்த பெயின் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல எனக்கு ஒரு அது ஒரு மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் என்ன மாதிரி இதுதான் எனக்கு பெரிய மிராக்கள் எனக்கு நம்பவே முடியல ஒரு தைரியமாக இருக்குது தன்னம்பிக்கையாக இருக்குது எல்ல எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம் இது என்ன ஆகிடும் இது எப் இந்த மாதிரி ஒரு தைரியத்தோடு நான் வந்து என் வாழ்க்கையை இப்போ பயணிச்சிட்ருக்கேன் உங்களை உங்கள் மூலியமாக எங்களுக்கு ஒரு இப்படி ஒரு வீடியோ காலம்னு சொல்லலாம் நிறைய மாற்றம் இதுக்கப்புறமும் நீங்கள் சொல்கிற அந்த பயிற்சி எல்லாமே ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பண்ணுவோம் சஞ்சீவனி எடுத்துக்கிட்டு இருக்கேன் நீங்கள் சொல்கிற மாதிரி மூணு வருஷம் சஞ்சீவனி எடுப்பேன் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் நல்லா இருக்குது சஞ்சீவனி இருக்கேன் மூணு வருஷம் எடுத்துகிட்டு விட்டுருவேன் ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் நீங்கள் ஆரோக்கியத்துலேருந்து மனசை தெளிவுபடுத்தலேருந்து கடவுள்லேருந்து எல்லா விஷயங்களும் அந்த அருட்பெறிஞ்சோதின்னு எல்லாமே வந்து ஒரு அன்லிமிட்டடாக எங்களுக்கு வந்து போதிக்கிறீங்க ரொம்ப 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 நன்றி தரித்திரம் நீங்கி என்னோட குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கணும்னா நான் என்னங்க செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி நல்லா புரிஞ்சுங்க தரித்திரம்னா முதல்ல என்னன்னா நாம் செய்த செயல்கள் தான் நமக்கு தரித்திரமா வந்து நிக்கிது நீங்க நல்ல செயல்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் நீங்க தீய செயல்கள் செஞ்சீங்கன்னா எப்படி உங்களுக்கு நல்லது நடக்கும் இல்லைங்க நான் ஆரம்பத்துல இருந்து பிறந்ததுல இருந்து என் குடும்பம் நல்லவங்க நானும் நல்லதா செஞ்சுட்டு வந்திருக்கேன் இருந்தாலும் எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னா இன்னும் உயிர் இருக்குல்ல இந்த உயிரை வைத்து இன்னும் நீங்க நல்லது நடக்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றி இன்னும் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு இருந்தாலும் ஏன் உங்களுக்கு கெடுதல் நினை நடக்குது அப்படின்னா முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த வினைகள் உங்களை இன்று துரத்தி கொண்டு வருகிறது இதைத்தான் கணியன் பூங்குன்றனார் என்ன சொன்னார்னா தீதும் நன்றும் பிற தர வாரா அப்படிங்கிற அப்படின்னா என்ன நல்லதும் கெட்டதும் இன்னொருவர் கொடுத்து வருவதல்ல உனக்கு நீயே ஏற்படுத்தி கொடுப்பதா உனக்கு நல்லது நடந்தாலும் அது காரணம் நீதான் உனக்கு கெட்டது நடந்தாலும் அது காரணம் நீதான் ஏன் இறைவன் உனக்கு கொடுத்த தற்சுதந்திரத்தை சரியாக நல்வழியில் அறத்தின் வழியில் தர்மத்தின் நெறியில் நீ பயன்படுத்தும் போது உனக்கு நல்லது நடக்குது எப்ப தவறான பாதையில நீ பயன்படுத்துறிய அப்போ உனக்கு கெட்டது நடக்குதுன்னு தான் சொல்றான் நல்லா புரிஞ்சுக்கணும் சரி ஓகே இப்போ தரித்திரம் எனக்கு எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே நடக்குதுங்க அப்படின்னா முதலில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அருள் ஆற்றலை அதிகப்படுத்த வேண்டும் அருள் ஆற்றல்னா என்ன அருள்னா பிளஸ்ஸிங்னு அர்த்தம் ஆற்றல்னா சக்தின்னு அர்த்தம் ஸோ பிளஸ்ஸிங் அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டதுடைய சக்தியை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும் எப்படின்னு ஆசீர்வாதம் பெறுறது இறைவன்கிட்ட இருந்து எத்தனையோ குறுக்கு வழிகள் இருந்தாலும் குறுக்கு வழிகள்னால் இப்போ என்ன எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நான் எதாவது பரிகாரம் பண்ணாலோ இல்லை ஏதாவது எலுமிச்சம்பளத்தை வச்சு எதாவது ஜிமிக்ஸ் வேலைக்கு நான் பண்ணாலோ இல்லை வந்து வேறு ஏதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி பரிகார முறை வேறு ஏதாவது ஒன்று இருக்குது இல்லை ஏதாவது குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி நான் போயிட்டு வரதுனால மட்டும் உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக நல்லது நடந்து விடாது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு அருளாற்றை வழங்கக்கூடிய குலதெய்வமே உங்களுக்கு அருளாற்றே வழங்கக்கூடிய அந்த இறைவனே எங்கிருந்து அந்த அருளை பெற்று உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கருணையே ரூபமான அவர் அங்கிருந்து தான் சிவன் பார்வதி விஷ்ணு பிரம்மா இவங்களுக்கு பவர் வருது அங்கிருந்து தான் இவங்க மக்களுக்கு அந்த பவரை கொடுக்குறாங்க ஏன்னா நீ அவங்களை வேண்டுறீங்க அதனால அவங்களுக்கு கொடுக்குறாங்க ஆனால் இது நிலையான நிலை கிடையாது அருளாற்றல் கம்ப்ளீட்டா ஒருத்தனுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவன் அன்பின் சொரூபமாக மாற கற்றுக்கொள்ள வேண்டும் அன்பின் சொரூபமா மாறுறது என்ன இன்னொருத்த என்னை அடிச்சாலும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அன்பின் ஸ்வரூபம் கிடையாது பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கையாளனும் தேவைப்படுகிறது என்றால் சாது என்கிற தன்மையை தாண்டி நாலு பேச்சு பேசுறதுக்கும் நாலு திட்டு திட்டுறதுக்கும் தயங்கக்கூடாது ஆனால் அதே பொழப்பாக தெரியக்கூடாது சரி தரித்திரம் நீங்கணும் வேற எப்படிலாம் தரித்திரம் நீங்கும் நாலு பேருக்கு உதவிகள் செய்யும் போது பொருளாதார ரீதியாக மட்டும் கிடையாது அன்பின் ரீதியாக கருணையின் ரீதியாக அறிவு ரீதியாக ஞானத்தின் ரீதியாக ஒருத்தவங்களோட மனசை விடுதலை நீங்கள் செய்ய வைக்கிறீங்க ஒருத்தங்களை ஹெல்ப் பண்ணுறீங்க அவரோட மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா தரித்திரம் நீங்கும் இது வந்து இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கே ரிசல்ட் எதிர்பார்க்கறது கிடையாது உங்கள் வாழ்க்கையவே இப்படி வாழ ஆரம்பிச்சிங்கன்னா தரித்திரம் கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு வளரும் நாலு பேருக்கு உதவி பண்ணும்போது தரித்திரம் நீங்கும் பிடித்தவர்களுக்கும் சரி பிடிக்காதவங்களுக்கும் சரி பசியோடு இருக்கிறவனுக்கு அன்னதானம் விடும்போது தரித்திரம் உங்களுக்கு உங்களை விட்டு கண்டிப்பாக விலகி செல்லும் அது மட்டும் இல்லாமல் நாய் நரி மன்றி கழுகு கழுதை எந்த விலங்கினமாக இருந்தாலும் சரி குதிரை எதுவாக இருந்தாலும் சரி அதுக்கும் அப்படித்தானே பசிக்கும் அதுவும் ஒரு உயிர் தானே நினைச்சு அதுக்கு உணவளிக்கும்போது அதை துன்பப்படுத்தாமல் இருக்கும்போது தரித்திரம் உங்களுக்கு விலகும் அதை தொடர்ந்து பசிச்சவனோடு இருக்கிறவனுக்கு பசிக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி தாகத்தோடு வரவனுக்கு தண்ணீர் கொடுத்தாலும் தரித்திரம் விலகும் ஏதோ ஒரு உதவிகள் செய்யும் போது அந்த உதவியை பலன் எதிர்பார்க்காமல் நீங்கள் உதவி செய்யும் போது தரித்திரம் என்பது விலகும் தரித்திரம் விலகிறதுக்கு இன்னும் வரிசையா சொல்றேன்னா இன்னும் வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம் அடிக்கடி கோவிலுக்கு சென்று வரும்போது கோயிலில் அர்ச்சகருக்கு தட்டில் காசு போடுறது கூட செகண்டரி தான் ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவில் எந்த அளவுக்கு இந்த இந்த முன்ன நம்ம முன்னோர்கள் நமக்கு கட்டி கொடுத்துருக்காங்க எத்தனை பேர் ஒரு சர்ச்சுக்கு ஒரு மாஸ்க்கு போனால் எத்தனை பேரோட அர்ப்பணிப்புல இந்த இப்படிப்பட்ட ஒரு கோவில் வந்து வளர்ந்துருக்கு இப்படிப்பட்ட மாஸ்க் வளர்ந்துருக்கு இப்படிப்பட்ட சர்ச் வளர்ந்துருக்குன்னு சொல்லி அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பை நினைத்து நீங்கள் மனம் உருகும் தரித்திரம் உங்களை விட்டு விலகும் இதை கடந்த நிலையில் தரித்திரம் உங்களை விட்டு ஆல்ரெடி சில நான் எவ்வளவு தீப வழிபாடு அளவுக்கு அதிகமாக நீங்கள் விளக்கை ஏற்றி வழிபட்டு கொண்டே வரும்போது அதிகமாக வீட்டில் தீபம் ஏற்றும் போது உங்களது தரித்திரம் உங்களை விட்டு விலகும் அதிகமாக மற்றவர்களை பற்றி புறம் கூறாமல் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு உங்க வாழ்க்கையை எப்படி சரி பண்றதுன்னு பார்த்துட்டு அடுத்தவனை குறை கூறாமல் இருந்தாலும் தரித்திரம் என்பது விலகும் இதையெல்லாம் கடந்து குருமார்களை அடிக்கடி சந்திக்கும் போது குருமார்கள்னா யாரு நல்ல நிலையில் இருக்கிறவங்க இப்ப நம்ம எக்மோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரம்ம பாபான்னு இருக்கிறாரு நம்ம எக்மோர் பக்கத்துல அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா நெல்லூர் பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு இதை கடந்து பாபான்னு இருக்கிறனால ஏதோ அவங்க பாபான்ற பேரே இன்னைக்கு ரொம்ப தப்பான பேரா ஆக்சுவலாக பாபானா நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்கள தான் அப்படி வந்து சொல்லுவாங்க அவரும் ஒரு நல்ல நிலையில் தான் இருக்கிறாங்க அது போக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சில மகான்களை சொல்றேன் இந்த மாதிரி உங்க ஏரியால உங்களுக்கு தெரிந்த மகான்களோ இல்ல சித்தர்களோ இல்ல அந்த நிலையை அடைந்தவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்ககிட்ட எனக்கு இதை கூடு அத கூடுன்னு கேட்காம அவங்களோட தரிசனம் இருந்தாவே போதும்னு சொல்லி அந்த மகான்களை உயிரோடு இருக்கக்கூடிய மகான்களை தரிசனம் செய்யும் போது தரித்திரம் என்பது விலகும் கோவில்களுக்கு அதிகமாக செல்வது ஒரு பக்கம் அதை கடந்து ஜீவ சமாதி வழிபாடுகளை அதிகப்படுத்தும் போது உங்களுடைய தரித்திரம் என்பது விலகும் ஸோ தரித்திரம் விலகிறதுக்கு இவ்வளவு வழிகள் இருக்கு இதுல மெயினாக உங்கள் தரித்திரம் சீக்கிரம் விலகணும்னா அன்னதானம் நீங்கள் பண்ணும்போது உங்களை தரித்திரம் என்பது விரைவில் விலகிவிடும் இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணாம தொடர்ந்து அதே வேலையாக நீங்கள் செய்து கொண்டே வரும்போது ஏன்னா அவ்வளவு பாவத்தையும் ஒரே டைம்ல செஞ்சு அழிக்கிறதுனா எனக்கு சாதாரண விஷயமா இதை உணர்ந்து நீங்கள் செய்யும் போது உங்கள் வாழ்வில் தரித்திரம் விலகி வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைவீர்கள் இறைவனின் பரிபூர்ண அருளாசிகள் கிடைக்கப்பட்டு உயர்ந்த கட்ட நிலைகளை நீங்கள் அடைவீர்கள் நன்றி வணக்கம் பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்திருக்கோம் கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும் படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும் இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரா மந்த்லி பேசிஸ்ல ஏழை குழந்தைகளுக்கு குரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும் இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும் எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தான் போயிட்டு இருக்கு சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார் பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவார் வல்லல் பெருமானோ ஜீவகாருண்யம் உள்ள எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும் அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும் அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும் புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும் அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டிஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அக்கவுண்ட் நம்பருக்கு செலுத்தலாம் இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன் குருவின் பரிபூர்ண அருளாசிகள் குரு கடாட்சம்